தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்ற தலைப்பில் இது எனது 14வது படைப்பு. ஜி. டி. நாயுடு, இந்தியாவின் எடிசன், இந்திய கண்டுபிடிப்பாளர், பொறியியல் துறையில் வித்தகர், விவசாய வல்லுனர், படிக்காத மேதை என வர்ணிக்கப்படும் மாமேதைதான் ஜி. டி. நாயுடு. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கலங்கல் என்ற சிற்றூரில் 1893ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் நாளன்று பிறந்தார். இவரது இயற்பெயர் துரைசாமி என்பதாகும். தந்தையின் பெயர் கோவிந்தசாமி. சுருக்கமாக ஜி. டி. நாயுடு என அழைக்கப்படலானார். இவர் பிறந்த சில மாதங்களிலேயே இவரது தாய் இறந்து விட்டார். தாய்மாமனின் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் ஜி. டி. நாயுடு வளர்ந்தார். 6ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்ததாக சொல்லப்படுகிறது. புதுமையானவற்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் சிறு வயதிலிருந்தே இவருக்கு இருந்தது. அவர் முறையான கல்வி பயிலாவிட்டாலும் புத்தகங்களை படித்து தனது அறிவுத்திறனை பெருக்கிக் கொண்டார். ஆங்கிலேய வருவாய் அதிகாரி ஒருவர் மோட்டார் சைக்கிளில் பயணிப்பதைக் கண்டு பிரமித்த ஜி. டி. நாயுடு எப்பேற்பட்டாவது வெள்ளைக்கார துரையின் மோட்டார் சைக்கிளை விலைக்கு வாங்கிவிட வேண்டும் என எண்ணினார். ஓட்டலில் வேலைக்கு சேர்ந்து பணத்தை சம்பாதித்தார். சம்பாதித்த பணத்தை கொண்டு அந்த வெள்ளைக்கார துரையின் மோட்டார் சைக்கிளை விலைக்கு வாங்கினார். விலைக்கு வாங்கிய அந்த மோட்டார் சைக்கிளில் உள்ள அனைத்து பொருட்களையும் தனித்தனியாக பிரித்தெடுத்தார். பிரித்தெடுத்த உதிரி பாகங்களை மறுபடியும் ஒன்றிணைத்து மோட்டார் சைக்கிளாக பழையபடி மறுபடியும் வடிவமைத்தார். இந்த நிகழ்வே பிற்காலத்தில் இவர் கண்டுபிடித்த அனைத்து கண்டுபிடிப்புகளுக்கும் ஊன்றுகோலாய் அமைந்தது. முதலாம் உலகப் போர் 28/7/1914 முதல் நவம்பர் 1918 வரை நடைபெற்றது. இந்த காலகட்டத்தில் பருத்தியின் தேவை அதிகமாக தேவைப்பட்டதினாலும் விலை உயர்ந்திருந்ததினாலும் ஜி. டி. நாயுடு தனது 21வது வயதில் பம்பாய்க்கு சென்று பருத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டார். அளவுக்கு அதிகமான பணத்தையும் சம்பாதித்தார். காலப்போக்கில் பம்பாய் பருத்தி தரகர்களிடம் ஈடுகொடுக்க முடியாமல் தான் சம்பாதித்த மொத்த பணத்தையும் இழந்து கோவைக்கு திரும்பினார். கோவைக்கு திரும்பிய ஜி. டி. நாயுடு ஸ்டேன்ஸ் என்பவரிடம் மோட்டார் வாகனத்துறையில் பணிக்கு சேர்ந்தார். ஜி. டி. நாயுடுவின் நடவடிக்கைகளை கண்காணித்து கொண்டிருந்த அந்த ஆங்கிலேய ஸ்டான்ஸ் துரை பணியில் நேர்மையையும் நல்ல ஒழுக்கத்தையும் சீரிய உழைப்பினையும் கண்டு மெச்சி சில காலத்திலேயே தன்னிடமிருந்த பேருந்தை அவருக்கு தந்தார். 1933ஆம் ஆண்டு ஸ்டேன்ஸ் துரை சில நிபந்தனைகளுடன் தானே ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் உரிமையாளராகவும் இருந்து கொண்டு யூனிவர்சல் மோட்டார் சர்வீஸ் என்ற பெயரில் பொள்ளாச்சி முதல் பழனி வழித்தடத்தில் பேருந்தை இயக்கினார் ஜி. டி. நாயுடு. வருமானம் பெருகி சமூகத்தில் உயர்ந்தார். 100, 200 என 280 பேருந்துகளுக்கு உரிமையாளரானார் ஜி. டி. நாயுடு. மிக பெரும் தொழிலதிபரும் ஆனார். இவரது யூனிவர்சல் மோட்டார் சர்வீஸ் கம்பெனி சிறப்பான வாகன கம்பெனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மோட்டார் வாகனத் துறையில் பல புரட்சிகர கண்டுபிடிப்புகளை ஜி. டி. நாயுடு கண்டுபிடித்தார். 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை கண்டுபிடித்தார். மோட்டார் வாகனத்துறைக்கு மிகவும் அத்தியாவசியமான வைப்ரேட்டர் டெஸ்டர் என்ற இன்ஜின் அதிர்வு விகிதத்தை கணக்கிடும் கருவியினையும் கண்டுபிடித்தார். ஆட்டோமேட்டிக் டிக்கெட் பிரிண்டிங் மிஷன், பேருந்துகள் புறப்படும் நேரத்தையும் வந்து சேரும் நேரத்தையும் கணக்கிட்டு காட்டும் கருவியையும் நவீன புதுரக ரேடியேட்டரினையும் கண்டுபிடித்தார். பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் பணிக்கு இடையே கிடைக்கும் நேரத்தில் இளைப்பாற பேருந்து நிலையங்களில் குளியல் அறைகள், கழிவறைகளுடன் கூடிய ஓய்வு அறைகளை கட்டித்தந்தார். எண்ணற்ற இளைஞர்களையும் தன்னிடம் பணிபுரிந்த பணியாளர்களையும் முதலாளிகளாக ஆக்கினார். அவர்களுக்கு தேவையான பொருள் உதவிகளையும் பண உதவிகளையும் தாராளமாய் செய்தார். 1952இல் 2 பேர் மட்டுமே பயணிக்கும் வகையில் 2000 ரூபாய் செலவில் காரை தயாரித்தார். இக்காருக்கு அரசின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. பின்பு நேஷனல் எலக்ட்ரிக் ஹோம் என்ற பெயரில் தொழிற்சாலையை உருவாக்கினார். இந்த தொழிற்சாலையில்தான் முதல் முதலாக இந்தியாவில் நவீனமயமான வடிவமைப்புடன் பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டன. 1938ஆம் ஆண்டில் தன்னிடமிருந்த 18 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பேருந்துகளை கோவை வட்டார போக்குவரத்து கழகத்தாரிடம் இலவசமாக வழங்கினார். இளைஞர்களையும் தொழில் முனைவோரையும் ஊக்குவிக்கும் விதமாக இம்முயற்சியை மேற்கொண்டார் ஜி. டி. நாயுடு. மின்சாரத் துறையிலும் சாதனைகள் புரிந்துள்ளார். 1937ஆம் ஆண்டு எலக்ட்ரிக் மோட்டாரினை கண்டுபிடித்தார். உலக அளவில் கால்குலேட்டர் மற்றும் கணினி கண்டுபிடிப்புகளுக்கு ஜி. டி. நாயுடுவே காரணம். இவரது இத்தகைய கண்டுபிடிப்புகள் பல துறைகளை மேம்படச் செய்துள்ளது.
இந்தியாவில் முதல் முதலாக மின்சார மோட்டார்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையினை கோவையில் அமைத்தார். 1935ஆம் ஆண்டு எலக்ட்ரிக் ரேசரை கண்டுபிடித்து அதன் காப்புரிமையினையும் வழங்கினார். மண் எண்ணெயில் இயங்கும் ஃபேனை கண்டுபிடித்தார். ஓட்டு பதிவு மிஷினையும் கண்டுபிடித்தார். பழச்சாறு பிழியும் கருவியையும் புகைப்படத்துறையில் அத்தியாவசியமான டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்டரையும் வானொலிக்கு தேவையான ரேடியோகிராம் என்ற கருவியினையும் கண்டுபிடித்தார். 1/9/1939 முதல் 2/9/1945 வரை இரண்டாம் உலகப் போரின் காலகட்டமாகும். இக்காலகட்டத்தில் முகச்சவரம் செய்வதற்கு ஏதுவான மெல்லிய பிளேடினை கண்டுபிடித்தார் ஜி. டி. நாயுடு. இதன் காப்புரிமையை அமெரிக்க நிறுவனம் $1,00,000 வாங்க முன்வந்தபோது அதை இலவசமாகவே வழங்கினார். விவசாயத் துறையிலும் புரட்சிகளை செய்தார் ஜி. டி. நாயுடு. 10 அடி உயரம் வரை வளர்ந்து அதிக பலன் தரும் கலப்பின பருத்தி செடிகளை உற்பத்தி செய்தார். அதேபோல அதிக விளைச்சல் தரும் தினை, வாழை, சோளம், அவரை, பப்பாளி, நெல் என ஏராளமான ஹைபிரிட் பயிர் வகைகளை உற்பத்தி செய்து விவசாயிகளின் மனங்களை குளிரச் செய்தார். இதை கேள்விப்பட்ட நோபல் பரிசு பெற்ற சர் சி.வி. ராமன் அவர்கள் நேரில் வந்து ஜி. டி. நாயுடுவை பாராட்டினார். ஜி. டி. நாயுடுவை லட்சத்தில் ஒரு நபர் என புகழ்ந்தார். இவர் கண்டுபிடித்த அதிசய பருத்தி செடிக்கு நாயுடு காட்டன் என ஜெர்மன் நாடு பெயரிட்டது. ஒரே பப்பாளி மரத்தில் 6 வகையான சுவைகளை கொண்ட பப்பாளி வகையினை உருவாக்கினார் ஜி. டி. நாயுடு. 10க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட சோளப்பயிர் வகைகளையும் உருவாக்கினார். சித்த மருத்துவராகவும் சித்தாவில் பல முக்கிய மருந்துகளையும் கண்டுபிடித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் ஒரே நாளில் வீடு கட்டி தந்ததும், அதாவது ஃபாஸ்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற திட்டமும் ஜி. டி. நாயுடுவின் சாதனை பட்டியலில் அடங்கும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் பாராட்டுகளை பெற்றவர். இவரால் ஏழை எளிய மாணவர்கள் பலர் பயன்பெற்றனர். பலருக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி தந்துள்ளார். தனது அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஒட்டுமொத்த உலகையே தமிழகத்தை உற்று நோக்கும்படி செய்தவர் ஜி. டி. நாயுடு. இயந்திரவியல், கலப்பின சாகுபடி விவசாயம், மோட்டார் வாகனத்துறை, பொறியியல் துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தவர் இவர். தொழில்களில் புரட்சியாளராக திகழ்ந்தார். இந்திய மக்களின் பாராட்டுகளுக்கு உரியவர் ஜி. டி. நாயுடு.
Universal radiator factory, Gopal clock industry, Coimbatore armature winding works, UMS radio industry, carbon manufacture industry ஆகிய கம்பெனிகளை நடத்தினார். 1944ஆம் ஆண்டு சேவை மனப்பான்மை செயல்களில் ஈடுபட்டார். 1945இல் இந்தியாவின் முதல் தொழில்நுட்ப கல்லூரியை உருவாக்கினார் ஜி. டி. நாயுடு. இவர் உருவாக்கிய தொழில்நுட்ப கல்லூரியின் பெயர் ஆர்த்தர் போப் பாலிடெக்னிக் கல்லூரியாகும். இக்கல்லூரி தற்போது அரசினர் கல்லூரியாக செயல்படுகிறது. 1954இல் அந்த காலகட்டத்தில் தான் கண்டுபிடித்த அனைத்து கண்டுபிடிப்புகளையும் கண்காட்சியாக சென்னையில் அமைத்தார். தனக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் மக்கள் முன்பாகவே அனைத்து பொருட்களையும் போட்டு உடைத்தெறிந்தார். ஜி. டி. நாயுடுவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழக அரசு கோவை அவிநாசி சாலையில் உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டுவின்ஸ் வரை புதிதாக கட்டப்பட்ட சுமார் 10 கிலோமீட்டர் நீளம் கொண்ட 4 வழி சாலை மேம்பாலத்துக்கு ஜி. டி. நாயுடு பெயர் சூட்டப்பட்டு 9/10/2025 தேதியன்று மாண்புமிகு தமிழக முதல்வரால் மக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்த மேம்பாலம் தமிழ்நாட்டின் மிக நீண்ட சாலை மேம்பாலமாகும். கோவையில் உள்ள கோபால் பார்க்கில் ஜி. டி. நாயுடுவின் நினைவு பொருட்காட்சி உள்ளது. இங்கு அவரின் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவின் மான்செஸ்டர் பம்பாய், தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். மின்னியல், இயந்திரவியல், மின்னணு துறை, மோட்டார் வாகனத் துறைகளில் கோவை மாவட்டம் மேலோங்கி இருக்க காரணமானவர் ஜி. டி. நாயுடு மட்டுமே என்றால் அது மிகையாகாது. ஜி. டி. நாயுடு 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதியன்று 80 வயதில் இயற்கை எய்தினார். நன்றி நண்பர்களே, மற்றுமொரு காணொளியோடு உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.